வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். கூடவே வந்து விரத முறைகள் பற்றியும், அதாவது பல வருடமாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருக்க தம்பதிகள் முறையாக செய்யக்கூடிய விரத முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஆடி கிருத்திகையை பற்றியது. ஆடி கிருத்திகை எப்போவுமே ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை வந்து வரும். அந்த வகையில் நாளைக்கும் வந்து ஆடி கிருத்திகை தான். அதே போல் ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய 16ஆம் தேதியும் நமக்கு ஆடி கிருத்திகை தான். நமக்கு திருத்தணி கோவில்லையும் வடபழனி முருகன் கோவில்லையும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் ஆடி கிருத்திகை வந்து கொண்டாடுறாங்க. ஆனால் பழனிமலை முருகன் கோவிலில் வந்து 16ஆம் தேதி தான் ஆடி கிருத்திகை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ நமக்கு 2 ஆடி கிருத்திகை வந்திருக்கிறதுனால நிச்சயமாக 2 ஆடி கிருத்திகையுமே நீங்கள் சிறப்பாக முருகரை வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து தனியாக எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் எப்படி விரத முறைகள் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஒரே ஒரு விஷயம், கண்டிப்பாக இந்த ஆடி கிருத்திகையில் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதமே வந்து நமக்கு 2 தான் வரும். வளர்பிறை தேய்பிறை சஷ்டி விரதங்கள் வந்து வரும். அதில் பிரதானமாக வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து வளர்பிறை சஷ்டி விரதம் தான் வந்து மேற்கொள்வோம். அந்த வகையில் இப்போ நமக்கு கிருத்திகையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து 2 கிருத்திகை வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நாளைக்கு வரக்கூடிய கிருத்திகை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பான கிருத்திகைன்னு சொல்லலாம். ஏன்னா மாதம் ஆரம்பித்த உடனேயே நமக்கு வந்திருக்கு. இந்த கிருத்திகை நாளில் நம்ம என்னென்ன பண்ணணும், எதை பண்ணால் நமக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ காலையிலேயே, அதாவது இன்றைக்கே வந்து உங்களுடைய பூஜை அறையெல்லாம் வந்து ரெடி பண்ணிடுங்க. ஏன்னா நாளைக்கு முழுக்க முழுக்க பூஜைகள் செய்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு நேரம் இருக்கும். அதனால சுத்தம் செய்கிறது எல்லா வேலைகளையுமே இன்றைக்கே முடிச்சிருங்க. நாளைக்கு அதிகாலையில் எழுந்துருங்க. ஏன்னா விரதம் இருக்கிறோம் அப்படின்னாலே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம அந்த பூஜை முறைகளை மேற்கொள்வதுங்கிறது இரட்டிப்பு பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் வந்து கிருத்திகை இருக்கிறதுனால நீங்கள் வந்து காலையிலேயே எழுந்துருங்க. அந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்து எப்போவுமே வந்து 2 பட்டு வரும், அதாவது 2 நாள் சேர்ந்த மாதிரி வரும். ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய கிருத்திகை வந்து இன்னைக்கு மிட் நைட், அதாவது இன்னைக்கு நைட்டு 12:30 மணிக்கு மேலே தான் நமக்கு கிருத்திகை நட்சத்திரமே ஸ்டார்ட் ஆகுது. அதே போல் நாளைக்கு 10:30 மணி போல் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்து முடிஞ்சிருது. இந்த வாட்டி வந்து ஒரே நாளில் கிருத்திகை தொடங்கி கிருத்திகை வந்து முடியறதுனால நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் வழிபாடுகளை வந்து தாராளமாக செய்யலாம். ஸோ அதிகாலையிலே இரவு நேரத்திலே நமக்கு கிருத்திகை வந்து தொடங்கிறதுனால நீங்கள் அதிகாலையிலிருந்து இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து தொடங்கிடலாம். ஸோ சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்துருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்க முடியலைனாலும் சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்து தலைக்கு குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இல்லை உங்களுக்கு தலைக்கு குளிக்க முடியாது அப்படின்னா மேலுக்கு மட்டும் குடிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் ஏதாச்சும் தீர்த்தங்கள் இருக்குது, கங்கா தீர்த்தமோ காவேரி தீர்த்தமோ ராமேஸ்வர தீர்த்தமோ காசி தீர்த்தமோ எது இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு வந்து தெளித்து விட்டுருக்கோங்க. இல்லை இது எதுவுமே இல்லை அப்படின்னா மஞ்சளில் தண்ணீரில் கலந்து பன்னீர் கொஞ்சம் சேர்த்து இதை வந்து உங்கள் மேலே வந்து தெளிச்சுக்கோங்க. இது உங்களுடைய உடல் தூய்மை உள்ள தூய்மைக்கு ரொம்பவே உகந்ததாக இருக்கும். காலையில் நீங்கள் வந்து ஷட்கோண கோலம் உங்களுடைய பூஜை அறையில் நிச்சயமாக நாளைக்கு வரைஞ்சே ஆகணும். இதுதான் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து கொடுக்க போகுது. சட்கோண கோலம் போட்டு ச ர வ ந ப வ அப்படிங்கிற எழுத்தெல்லாம் அதில் எழுதிட்டு ஒவ்வொரு எழுத்திற்கு மேலாகவும் அந்த ஸ்டாருக்கு நடுவில் ஒவ்வொரு விளக்கு வைங்க. 6 விளக்குகள் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். சுத்தமான பசும் நெய் அப்படி இல்லாட்டி ஆவின் நெய் வாங்கி இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. ஏற்றக்கூடிய திரியானது பஞ்சு திரியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப உகந்தது. நடுவில் ஒரு தீபம் வைக்கிறதா இருந்தால் 7 தீபம் ஆயிரும். சரி, நீங்கள் வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம். இல்லை சிலர் வந்து வைக்க வேண்டாம், 7 தீபம் ஏற்ற வேண்டாம்னு நினைப்போம். அப்படி இருக்கிறவங்க அதை வந்து தவிர்த்துக்கலாம். ஆனால் 6 தீபம் ஏற்றுவது தான் ரொம்பவே சிறந்தது. அதன் பிறகு காலையில் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டிய பொருட்கள் செவ்வாழை பழமும் வெற்றிலை பாக்கும். செவ்வாழை கிடைக்கலன்னா சாதாரண என்ன வாழைப்பழம் கிடைச்சாலும் வச்சுக்கோங்க. வாழைப்பழம் தாண்டி உங்களுக்கு வந்து முக்கனிகள் இப்போ சீசனில் தான் இருக்குது. மா, பலா, வாழை மூணுமே கிடைக்கும் இல்லையா? ஸோ இந்த முக்கனிகள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா இதை உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. கைமேல் பலன் கிடைக்கும். அதே போல் தினை மாவு தேனில் செய்கிற ஏதாச்சும் பலகாரங்கள் தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து அதை வந்து செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லாட்டி இது எதுவுமே இல்லை அப்படின்னாலும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. சுத்தமான பசும்பாலோ அல்லது ஆவின் பால் கூட உங்களுக்கு வந்து கிடைச்சதுன்னா போதும். அதில் வந்து நாட்டு சர்க்கரையோ அல்லது பனங்கற்கண்டோ அல்லது தேனோ, வெள்ளை சர்க்கரையை மட்டும் தவிர்த்துட்டு இது மூணில் ஏதாச்சும் ஒன்று சேர்த்துட்டு ஒரே ஒரு ஏலக்காயை தட்டி அந்த பாலில் சேர்த்துருங்க. மிதமான சூட்டில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு இதை மட்டுமே நைவேத்தியமாக வைத்து இந்த வழிபாடை வந்து பரிபூரணமாக செய்து முடிக்கலாம். இது வந்து காலையில் செய்ய வேண்டிய நெய்வேத்தியம். நீங்கள் வந்து மதிய நேரத்தில் இலை போடுகின்ற வழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்பவும் போல் என்னென்னலாம் சமைப்பீங்களோ அதெல்லாம் சமைத்த பிறகு நீங்கள் மதிய நேரத்தில் இலை போட்டு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு தாராளமாக செய்துக்கலாம். ஆனால் காலையிலே நீங்கள் விரதம் தொடங்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் சின்னதாக நெய்வேத்தியத்தை சொல்லி அந்த விரதத்தை தொடங்குறதை பற்றி நான் முதல்ல சொல்லியிருக்கேன். இந்த நைவேத்தியெல்லாம் வச்சு முடித்த பிறகு செவ்வரளி மலர்களால் முருகப்பெருமானை நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி மலர்கள் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு என்ன மலர் கிடைச்சதுனாலும் அதை வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமாக முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த நிறமாக கருதப்படுறது பச்சை நிறம். இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய வாசனை தரக்கூடிய சில இலைகள் நமக்கு வந்து இருக்குது. அதாவது மறிக்கொழுந்து, திருநீற்று பச்சை, தவனம் இந்த மாதிரியான இலைகள் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா இதை வைத்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. உங்களுக்கு நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பலன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். சின்ன சின்ன விஷயங்களை உங்களுடைய விரதத்தோடு சேர்த்துக்கும் பொழுது உங்களுடைய விரதம் பரிபூரணமாகி உங்களுடைய வேண்டுதல் கூடிய விரைவிலேயே நிறைவேறும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அதனால தான் இந்த விஷயத்த நான் இதில் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக மதியம் இலை போட்டு நீங்கள் வந்து உண்ணா நோன்பு இருக்க போகிறீங்க அப்படின்னா காலை முதலே சாப்பிடாம இருந்துக்கோங்க. இல்லை ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, ஐயுஐக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு கூடியவங்க நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து சாப்பிடாம இருக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து மெடிசன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மெடிசன்ஸ் வேலை செய்கிறதுக்காகவாச்சும் நீங்கள் ஏதாச்சும் சாப்பிடணும். அப்படி இருக்கக்கூடியவங்க வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ்லேயே வந்து அசிட்டிக் தரக்கூடிய ஃப்ரூட்ஸை வந்து தவிர்த்துடுங்க. சிலருக்கு வந்து வாழைப்பழம் வந்து நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும். அதனால் வாழைப்பழம் தவிர்த்துட்டு மற்ற பழ வகைகளை வந்து எடுத்துக்கலாம். இல்லை சிலருக்கு வந்து பழ வகைகளே கொஞ்சம் நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும். அப்படி இருக்கக்கூடியவங்க இட்லி, இடியாப்பம் மாதிரி ரொம்ப ரொம்ப எளிமையான உணவு ஒன்று மட்டும். இப்போ இட்லி எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு இட்லி மட்டும், இடியாப்பம் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரே ஒரு இடியாப்பம், இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் இந்த விரதத்தை வந்து இருந்துக்கலாம். இந்த விரதம்லாம் இருந்து முடிஞ்சு மதியம்லாம் இலை போட்ட பிறகு மாலை நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் முருகருடைய சன்னிதானத்திற்கு வந்து போங்க. காலையிலையும் நீங்கள் வந்து போகலாம். நேரம் கிடச்சிது அப்படின்னா முருகருக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி தரலாம். அதில் முக்கியமாக நீங்கள் வந்து தினை மாவு, தேன் இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்பொழுது சந்தான பாக்கியம் ஏற்படும். மாலை நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்து முருகருடைய கோவில்லையும் நீங்கள் வந்து 6 நெய் தீபங்கள் ஏற்றி, முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா கோவிலில் வந்து பால் வந்து தானமாக கொடுக்கறது. நீங்கள் இந்த பாலை வந்து குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் தானமாக கொடுக்கும் பொழுது கூடிய விரைவிலேயே உங்களுக்கு பால் சுரப்பு ஏற்படும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை வந்து நாளைய தினம் வந்து செய்து பாருங்கள். இது வந்து ஆடி கிருத்திகையில தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, எல்லா கிருத்திகையிலும் செய்யலாம். ஆனால் ஆடி கிருத்திகை ரொம்பவே உகந்தது அப்படிங்கிறதுனால நாளைக்கு கண்டிப்பாக இதை செய்யுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு 1/2 லிட்டர் பால் வாங்கிக்கோங்க. அதில் வந்து 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அதில் தேனோ அல்லது நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ சேர்த்துக்கோங்க. இதை வந்து கோவிலில் முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணிய பிறகு கணவன் மனைவி இருவருமே முதல்ல அந்த பால் பிரசாதத்தை எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு மற்றவர்களுக்கு கொடுப்பது ரொம்பவே நல்ல பலன்களை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமாக இந்த விரதத்தை நான் சொன்ன மாதிரி முறையாக செய்யுங்க. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு மறக்க முடியாத மாதமாக மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க தோழி. வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே முருகருடைய அருளோட குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த பதிவில்.